புதுச்சேரி அரசு பள்ளியில் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் மாணவர்களின் புத்தக சுமையை போக்கும் வகையிலும் மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கும் வகையிலும் மாதத்தின் கடைசி நாளில் புத்தகப்பை இல்லா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பள்ளிக்கு வருகை தரும் மாணவர்கள் கைவினைப் பொருட்கள் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு செயல்களில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதிகளில் உள்ள எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு பள்ளியில் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மூலம் பாடம் நடத்தப்பட்டது. இதன் மூலம் செல்ல பிராணிகள் மற்றும் காட்டு விலங்குகளை தங்கள் அருகில் இருப்பதை போல் உணர்ந்து மாணவர்கள் கல்வி கற்றனர். அருப்புக்கோட்டை மதுரை சாலையில் மதுபோதையில் ஒருவர் படுத்து உருண்டு அட்டகாசம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அரசு மதுபான கடை அருகே போதை தலைக்கு ஏறிய நபர் சாலையின் நடுவே படுத்து உருண்டு அட்டகாசம் செய்தார். மேலும் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பொதுமக்களை மிரட்டுவது போல் சத்தம் போட்டுள்ளார். இதனை அவ்வழியாக சென்றவர்கள் தங்களது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர்.